வணக்கம் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒரு மிக முக்கியமான கேள்வியை உங்களிடம் கேட்கிறேன். உங்கள் வாழ்க்கை இப்போது எப்படி இருக்கு? சந்தோஷமா? சமாதானமா? இல்ல குழப்பமா? பயமா? தனிமையா? பாவ உணர்வா இருக்கா? நான் இன்று உங்களோடு பேசப் போகிறேன் ஒரு உண்மையான நண்பனாக. ஒரு செய்தி உண்டு, இது உங்கள் ஜீவனை ஃபாரெவர் மாற்றக்கூடியது. அந்த செய்தியின் பெயர் நற்செய்தி, காஸ்பெல், இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. இந்த வீடியோ முழுவதும் உட்கார்ந்து கேளுங்கள். உங்கள் இதயம் தொடப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்துங்கள். இன்னும் இப்படி ஆழமான செய்திகள் வரும். Let's start. Subscribe பண்ணி பெல் ஐக்கன் அழுத்துங்கள். இன்னும் இப்படி ஆழமான செய்திகள் வரும். Let's start. உலகின் நிலை, மனித பிரச்சனை. இந்த உலகத்தை பாருங்கள். பணம், புகழ், சுகங்கள், உறவுகள் எல்லாம் தர முயற்சி செய்கிறோம். ஆனா எல்லாம் தற்காலிகம். பைபிள் சொல்றது ரொம்ப தெளிவா. ரோமர் 3, எல்லாரும் பாவம் செய்து தேவபிரகாசத்திற்கு குறைவாயிருக்கிறார்கள். நாம் எல்லாரும் பாவிகள். அந்த பாவம் நம்மை தேவனிடமிருந்து பிரிக்குது. அதனாலதான் தனிமை உணர்கிறோம், பயம், குற்ற உணர்வு, உறவுகள்ல பிரச்சனை, வாழ்க்கை மீனிங்லெஸ் ஆகஸ்டு தெரியுது. ஆனா இதற்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. அது இயேசு. 2000 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஊர்ல, நாசரேத்ல, ஒரு கன்னி மரியாளிடம் தேவதூதன் வந்தான். அவர் பெற்றெடுத்த குழந்தை இயேசு. இவர் தேவனுடைய குமாரன். அவர் 33 வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தார். பாவமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தார். நோயாளிகளை சுகமாக்கினார், பிசாசுகளை துரத்தினார், இறந்தவர்களை எழுப்பினார். ஆனா முக்கியமான காரணத்துக்காக வந்தார், உன் என் பாவத்தை சுமக்க. யோவான் 3 உலகிலேயே மிக பிரபலமான வசனம். தேவன் உலகத்தை இவ்வளவு அன்பு செய்தார், தம்முடைய ஒரே பேறான குமாரனை தந்தருளினார். அவரிடத்தில் விசுவாசமுள்ள எவனும் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனைப் பெறும்படி இப்படிச் செய்தார். அவர் சிலுவையில மரித்தார் உங்கள் பாவத்துக்காக. ஆனா மரணம் அவரை வெல்ல முடியலை. மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் இப்போ உயிரோட இருக்கிறார். உங்கள் இதய கதவை தட்டிட்டு இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 3:20. நான் கதவிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தைக் கேட்டு கதவை திறந்தால், நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். அவர் உங்களை லவ் பண்றார், அன்கண்டிஷனல்லி. இப்போ என்ன செய்யணும்? பாவத்தை ஒத்துக்கொள்ளுங்கள், நான் பாவி என்பதை உணருங்கள். இயேசுவை நம்புங்கள், அவர் உங்கள் இரட்சகர் என்பதை விசுவாசியுங்கள். அவரை உங்கள் கர்த்தராக ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் ஜீவனை அவருக்கு கொடுங்கள். ரோமர் 10, இயேசு கர்த்தரென்று நாவினால் அறிக்கையிட்டு, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினாரென்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இப்போ உங்கள் கண்களை மூடுங்கள்.
உங்கள் இதயத்துல இயேசுவை அழைப்போம். என்னோட சேர்ந்து சொல்லுங்கள்: இயேசுவே, நான் பாவி. என் பாவங்களை மன்னியும். நீ சிலுவையில எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததை நம்புகிறேன். என் ஜீவனோட கர்த்தரா வா. என்னை ஆளுமை பண்ணு. ஆமென். இப்போ உங்கள் இதயத்துல என்ன உணர்கிறீங்க? சமாதானம்? கண்ணீர்? ஜோய்? அதுதான் ஹோலி ஓட வேலை. இந்த செய்தி உங்களை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்கள், கமாண்ட்ல ஆமென் அல்லது இயேசு என் கர்த்தர் எழுதுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு உயிர் இரட்சிக்கப்படலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். இயேசுவோட அன்பு பத்தி இன்னும் ஆழமா. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you richly. ஜெயமுள்ள இயேசு நாமத்தில். பாய்.